போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
ஆக்சுவலா இத மாதிரியான காமெடியான நிகழ்வுகள் சினிமால சீரியல்ல மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் இவங்க கிரியேட் பண்ணுவாங்க. ஜஸ்ட் இந்த மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக இந்த அரசியல்வாதிகள் முட்டாள்தனமா நடந்துக்கிற மாதிரி இவங்க எழுதுவாங்க. அந்த சீனை எலிவேட் பண்றதுக்காக இது மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா இந்த திமுக ஆட்சியை பார்த்ததுக்கு அப்புறமா, காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுடைய வரலாறுகளை படிச்சதுக்கு அப்புறமா, சினிமால காட்டுற காமெடிகளை விட நிஜத்துல இவங்க எல்லாருமே, அதாவது இந்த திராவிட அரசியல்வாதிகள், காங்கிரஸ்காரங்க, கம்யூனிஸ்ட்காரங்க, இவங்க எல்லாருமே நிஜ வாழ்க்கையில ஏகப்பட்ட காமெடிகளை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு மேட்டரை பத்தி நாம பின்னாடி தெளிவா பார்க்கலாம். தமிழக மக்களை இந்த திமுக காரங்க எப்பேற்பட்ட முட்டாள்கள் அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லி நமக்கே குள்ளா போட பார்த்திருப்பாங்க. இதை பத்திலாம் நாம தெளிவா, ரொம்ப தெளிவா பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
ஜட்ஜ்மெண்ட். அரசு குற்றம் செய்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு பாவம் செய்து கொண்டிருக்கிறது. மக்களை பாவம் செய்ய தூண்டுகிறது என்று ஒரு ஜட்ஜி அவர் தீர்ப்பு கூறியிருக்கிறார். இதுதான் உண்மை. ஒரு கவர்மெண்ட் விசார வியாபாரம் பண்ணி 47% ஆண்களை குடிகாரனாய் மாற்றி இருக்கிறது இந்த அரசாங்கம். இது ஒரு பயங்கரமான பாவம், மக்களுக்கு செய்கிற துரோகம். அதனால குடும்பங்கள் பாழாகிறது. கடந்த 4 வருஷத்துல தமிழ்நாட்டில விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள். ஒரு கணக்கெடுப்பு, விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன் என்று கேட்டால் குடித்து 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 ஆண்கள் செத்து கொண்டிருக்கிறாங்க. அதனால பெண்கள் விதவைகள் ஆகிறாங்க, பிள்ளைகள் தகப்பனற்றவர்கள் ஆகிறாங்க. இது தமிழகத்துக்கு ஆரோக்கியமானது அல்ல. பாருங்க, இதை குறித்து நீதிமன்றமே இவ்வளவு தெளிவா ஒரு குற்றம் செய்தவனை விட குற்றம் செய்ய தூண்டுகிறவர்களுக்கும் அவங்க குற்றவாளிகள். அப்ப மதுபானத்தினால இவ்வளவு குற்றம் பெருக காரணமாயிருக்கிற அரசாங்கம் குற்றவாளி என்பதாக நீதிபதி தீர்ப்பு சொல்லி இருக்கிறார். ஏன் நீங்க பொறுப்பெடுக்க கூடாது? இனிமே நாங்க உங்களை கேள்வி கேட்போம், கீழே பார்த்தா அதுக்கு விளக்கம் கேட்போம் என்றெல்லாம் எழுதியிருக்கிறார். தினத்தந்தி பேப்பர்ல நேற்றைக்கு முந்தைய தினம் வந்த ஜட்ஜ்மெண்டினுடைய ஒரு காப்பி இது. அப்ப நீங்க யோசித்து பாருங்க, ஒரு ஜட்ஜுக்குள்ள இவ்வளவு வேதனை இருந்தால் இயேசுவை அறிந்த தெய்வ பிள்ளைகள் நமக்குள்ள இவ்வளவு வேதனை இருக்க வேண்டும். இன்னைக்கு குடும்பம் எல்லாம் பாழாகி கொண்டிருக்கிறது. இந்த டாஸ்மாக் கடை.
தமிழக அரசு பாவம் செய்கிறது, தமிழக மக்களை பாவம் செய்ய இந்த திமுக அரசு தூண்டுகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 47% ஆண்களை குடிகாரங்களாக இந்த திமுக அரசு மாத்தி இருக்கு. தமிழக மக்களுக்கு இந்த திமுக அரசு துரோகம் செய்கிறது. ஒரு முறை நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கிறதுன்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்த இங்க இவர் இந்த மோகன் சி லாசரஸ் சொல்றாரு. விதவைகள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் மாறி வருகிறது கடந்த 4 ஆண்டுகளாக அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா? கடந்த 4 ஆண்டுகளாக, அதாவது சரியா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இத மாதிரியான கோர சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்றாரு. இதுக்கான காரணம் என்ன? குடி. குடி மட்டும்தான். இதுல இவர் சொன்னதுலயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒரு குற்ற சம்பவம் நடக்குது, அந்த குற்ற செயலை செய்தவன் இருக்கான் பாருங்க, அவன் மட்டும் குற்றவாளி கிடையாது. அந்த குற்றத்தை செய்ய ஒருத்தன் தூண்டி இருப்பான் பாத்தீங்களா, அவனும் குற்றவாளி தான். அதாவது நம்ம ஊர்ல இந்த மதுவால ஏகப்பட்ட குற்ற சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? மது. அந்த மதுவை இங்க விற்கிறது யாரு? தமிழக அரசு. சோ இந்த தமிழக அரசும் குற்றவாளின்னு இங்க இவரு சொல்றாரு. இது மாதிரியான விஷயங்களை சொல்றது யாரு? திமுகவுக்கு எதிராக இது மாதிரியான கருத்துக்களை பரப்புறது யாரு? கிறிஸ்துவ மத போதகரும் ஹிந்து மத விரோதியுமான இந்த மோகன் சி லாசரஸ். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்றதுக்கான காரணமே சிறுபான்மையின மக்களுடைய ஓட்டு தான். இப்போ அந்த ஓட்டுக்கள்ல யாரோ ஒருத்தவங்க பெரிய ஓட்டையா போட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக, இல்ல கடந்த சில மாதங்களாக இந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் திமுகவுக்கு எதிராக கடுமையா பேசிட்டு வராங்க. இது மாதிரி இந்த மைனாரிட்டி ஓட்டுக்கள்ல பெரிய ஓட்டையை போட்டது வேற யாரும் கிடையாது, தவெக தலைவரான திரு விஜய் அவர்கள் தான். திரு விஜய் அவர்களுக்கு பின்னாடி எப்படி கிறிஸ்தவ மிஷினரிகள் வேலை பார்க்கறாங்க, முக்கியமா இந்த ஆபரேஷன் ஜோஷுவா கோஷ்டிகள் எப்படி இறங்கி விஜய்க்கு ஆதரவா கிரவுண்ட்ல வேலை பார்க்கறாங்க அப்படின்றத நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி தான் இது. திமுகவை காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட கிறிஸ்தவ மிஷினரிகள், இஸ்லாமியர்கள் இது மாதிரி தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் இவங்க எல்லாருமே தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தவங்க தான், திமுக ஆதரவா வாக்கு கேட்டவங்க தான், திமுகவை வின் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்த்தவங்க தான். ஆனா திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, இவங்க எல்லாருமே இப்போ திமுகவுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. இவங்கெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுறது நல்லது தானே, அதையே நீங்க கேள்வி கேட்கறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து வரும். அது கரெக்டு தான், நல்லது தானே, திமுக எதிராக பேசுறது நல்லது தானே, ஏன் நாம அதை கொஸ்டின் பண்ணோம் அப்படின்ற ஒரு கேள்வி வர்றது நல்லதுதான். ஆனா நாம இத மாதிரி திடீர்னு இவங்க எல்லாம் திமுக எதிராக பேசுறத அப்படியே எடுத்துக்க கூடாது. ஏன்னா இவ்வளவு நாள் இவங்க திமுகவின் காலை நக்கிட்டு தான் இருந்தாங்க, திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தாங்க. ஒரு படி மேல போய் திமுகவுக்கு தான் நீங்க எல்லாருமே ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் இருந்தவங்க ஏன் திடீர்னு திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நாம எழுப்பணும். நாம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யோசிக்கணும், ஏன் இவங்க இது மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்றத நாம யோசிச்சே ஆகணும். தவெக தலைவராக இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் ஒரு கிறிஸ்துவர், அதை எப்பொழுதுமே அவர் மறைச்சதே கிடையாது. இதுவரைக்கும் தமிழகத்துல ஒரு கிறிஸ்துவர் முதல்வர் ஆனதே கிடையாது. திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் என்னதான் நான் ஒரு பெருமைமிகு கிறிஸ்துவன் சொன்னாலும், கிறிஸ்துவர்களுக்கு ஆதரவாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அவங்க பேசியிருந்தாலும் அது கிறிஸ்துவ ஆட்சியோ இஸ்லாமிய ஆட்சியோ கிடையாது. எப்படியாச்சும் வரக்கூடிய தேர்தல்ல விஜயை இந்த மாநிலத்துடைய முதல்வரா ஆக்கணும் அப்படின்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ கும்பல்கள், இந்த மிஷினரி கும்பல்கள், முக்கியமா மதமாற்றத்துல ஈடுபடக்கூடிய கும்பல்கள், இவங்க எல்லாருமே பயங்கரமா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திரு விஜய் அவர்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இத மாதிரியான ஆதரவு நிலைப்பாட்டை அவங்க எடுக்கிறாங்க. இப்போ வந்து வியாக்கியானம் பேசக்கூடிய திரு மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு கடந்த காலங்கள திமுக பண்ணதெல்லாம் தெரியாதா? திமுகவுக்கு ஆதரவாக நீங்க ஓட்டு கேட்கும் பொழுது உங்களுக்கு அப்பெல்லாம் தெரியாதா? இது மாதிரி திமுக இருக்கக்கூடியவர்கள் மது ஆலைகளை நடத்துறாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சாராய ஆலைகளை டாஸ்மாக்குகளை மூட மாட்டாங்கன்றது இவருக்கெல்லாம் தெரியாதா? ஜஸ்ட் நீங்க அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணி பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். எப்படி சீமானுடைய அரசியல் ரொம்ப ரொம்ப ஆபத்தான அரசியல்னு நாம ஆரம்பத்துல பேசிட்டு இருந்தோமோ அதே மாதிரிதான் திரு விஜயருடைய அரசியலை பத்தியும் நாம பேசணும். சீமானுடைய அரசியல் மாதிரிதான் விஜயனுடைய அரசியலும் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. சீமான் போல விஜயும் ரொம்ப ரொம்ப ஆபத்தான அரசியல்வாதி தான். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், திமுகவினுடைய அரசியல் பாதையில தான் திரு விஜய் அவர்களும் பயணம் செய்யறாரு. சோ பெருசா இந்த ரெண்டு பேருக்குமே சித்தாந்தத்திலேயோ கொள்கை கோட்பாடுகளிலோ வித்தியாசம்லாம் ஒண்ணும் கிடையாது. திமுகவுடைய ஆட்சி ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, அதனால நாம திமுகவுக்கு ஓட்டு போடாம இந்த முறை விஜய்க்கு ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு மைண்ட் செட்ல இருப்பீங்க இல்லையா, அவங்களா தயவு செய்து கொஞ்சம் யோசிங்க. இந்த திமுக, சீமான், விஜய் இவங்க மூணு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நபர்கள் தான். இவங்களுடைய சித்தாந்தம், கொள்கை கோட்பாடுகள் இது எல்லாத்தையுமே நீங்க பக்கத்துல பக்கத்துல வச்சு கம்பேர் பண்ணி பாருங்க. இவங்க மூணு பேருக்குமே பெருசா வித்தியாசமே இருக்காது. சோ நாம இப்போ இங்க எதிர்க்க வேண்டியது பிரிவினைவாத அரசியலை, தேச விரோத அரசியலை, முக்கியமா ஹிந்து விரோத அரசியலை. சுருக்கமா சொல்லணும்னா இந்த திமுகவை, நாதாக்காவை, தவெகவை இவங்க மூணு பேருமே நாம எதிர்க்கணும். இவங்க மூணு பேருக்குமே நாம சப்போர்ட் பண்ணவே கூடாது. நீங்க வேணா பாருங்களேன், இப்ப இந்த மோகன் சி லாசரஸை இந்த ஊபிஸ்கள் எல்லாருமே போயிட்டு கடிச்சு வைக்க போறாங்க. ஏன்னா இவர் இப்போ திமுகவுக்கு ஆதரவாக யாரும் பேசக்கூடாது, திமுகவுக்கு ஒரு கிறிஸ்தவரும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராரு இல்லையா? சோ கண்டிப்பா பாருங்க, இந்த ஊபிஸ்கள் போயிட்டு கடிச்சு வைக்க போறானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம ஆரம்பத்துல பார்த்தோம் இல்லையா, போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு அப்படின்றது, அந்த மேட்டரை பத்தி பார்க்கலாம். நம்ம முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணங்களை குறித்து நேத்திக்கு ஒரு வீடியோல பேசியிருப்பேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க தயவு செய்து பாத்துருங்க. நாம அந்த வீடியோல பேசின மாதிரி தான் இப்போ நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் போயிருக்காரு. அங்க ஏதோ தமிழ் பற்றின ஆய்வுகள் செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கும் போயிருக்காரு. அந்த இடத்துல நான் இதெல்லாம் பார்த்திருக்கேன், அதெல்லாம் பார்த்திருக்கேன், அதுக்கான காரணமே இந்த திராவிட மாடல் தான் அப்படின்ற மாதிரி கண்டதையும் பேசியிருக்காரு. என்னென்னத்தையோ சொல்லி ட்வீட்டா வேற போட்டிருக்காரு. இவர் போன எல்லா இடத்துக்குமே கூடவே அவருடைய மனைவியும் போயிருக்காங்க. இவங்க ஒன்னாதான் எல்லா இடத்தையுமே சுத்தியும் பார்த்திருக்காங்க. அந்த தமிழ் ஆய்வு செய்யக்கூடிய விஷயத்தை பத்தி நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு சொல்ற இல்லையா. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ட்வீட்டை பார்த்துடலாம். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், கொஞ்சம் பாருங்க. பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள் பல முதற் பதிப்புகள் என 40,000 அரிய தமிழ் நூல்களை கொண்ட கொலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்தை பார்வையிட்டேன். ஐரோப்பாவில் தமிழியல் ஆய்வுக்கான முக்கிய மையமான கொலோன் தமிழ்துறை மூடப்படுவதை தடுக்க ஆட்சிக்கு வந்ததுமே 1.25 கோடி ரூபாயை வழங்கியது நமது டிராவிடியன் மாடல் அரசு. அது வீணாகவில்லை என்பதை இங்குள்ள டாக்டர் அங்க இருக்கக்கூடியவர்கள் பெயரெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆகியோரின் தமிழ் ஆர்வத்தை கண்டபோது அறிந்து மகிழ்ந்தேன். சென்னை, மதுரையை தொடர்ந்து கோவை, திருச்சியிலும் மாபெரும் நூலகங்களை அனைவருக்குமான அறிவு மையங்களாக அமைத்து வரும் நமது முயற்சிகளுக்கு நல்லூக்கமாக இந்த கொலைன் லைப்ரரி விசிட் அமைந்தது. CM Stalin in Europe, அதாவது இவருக்கு இவரே ஒரு ஹேஷ்டேக போட்டிருக்காரு, சிஎம் STALIN இன் யூரோப்னு இவருக்கு இவரே அந்த ஒரு ப்ரொமோஷனை பண்ணியிருக்காரு. முதலமைச்சர் STALIN அவர்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ட்வீட் அப்படியே படிக்கும் பொழுது எனக்கே கூஸ் பம்ப்ஸா இருந்ததுங்க. அட, இங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் பசங்களுக்கு தமிழை கொண்டு போய் சேர்க்க முடியாத நம்முடைய திராவிட மாடல் எங்கேயோ இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளை தமிழை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க பாத்தீங்களா, தமிழை பாதுகாத்து வளர்த்திருக்காங்க பாத்தீங்களா அப்படின்றதெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையாலேயே எனக்கு அப்படி கூஸ் பம்ப்ஸ் வருதுங்க. பாருங்களேன், ஐரோப்பால போயிட்டு நம்முடைய திராவிட மாடல் அரசு இப்பேற்பட்ட சாதனையை சாதிச்சு காட்டியிருக்கு. கண்டிப்பா உங்களுக்கும் இதெல்லாம் படிக்கும் போது கூஸ் பம்ப்ஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லா இந்த கூஸ் பம்ப்ஸ அனுபவிச்சு முடிக்கிறதுக்குள்ள இங்க ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அதுவும் ஆதாரத்தோட இந்த திமுக காரங்க பரப்பக்கூடிய போலிகளை, அந்த போலி முகத்தறிய கீச்சு தொங்க விட்டுருக்காரு. தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்றவங்க இங்க எதுவுமே சாதிக்கல, ஆனா ஐரோப்பால போய் சாதிச்சிருக்காங்க பாத்தீங்களா அப்படின்றதெல்லாம் படிச்சுட்டு அந்த கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் இங்கேருந்து ஏறி இப்படி வந்து இங்க காது கிட்ட வந்து இப்படி வெளியில வரத்துக்குள்ள அண்ணாமலை அவர்கள் கட்டையை போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டாரு. அந்த நாக்கு பூச்சி இருக்கு இல்லையா, இங்கிருந்து வரக்கூடிய அந்த நாக்கு பூச்சி, அந்த நாக்கு பூச்சியை வெளியில வரத்துக்கு முன்னாடியே போட்டு சாவச்சிட்டாரு. ஏன்னு ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க? உங்களை எதுக்கு பாஜக இங்க உட்கார வச்சாங்க? கட்சியை வளர்க்கறதுக்கு தானே. ஆனா நீங்க ஏன் தொடர்ந்து இந்த திமுகவை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க? அவங்கள கொஞ்சமாச்சும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்களேன், கொஞ்சமாச்சும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்களேன். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. ஜெர்மனி நாட்டுக்கு சுற்றுலா சென்றிருக்கும் முதலமைச்சர் திரு மு க STALIN அவர்கள் கொலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்தை பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த பல்கலைக்கழக தமிழ்துறை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமே மூடப்பட்டதாக இந்த ஆண்டு ஜனவரி மாதம் செய்திகள் வெளியாகி இருந்தன. சூரியன் படத்தில் அண்ணன் திரு கவுண்டமணி அவர்களின் போன் வயர் பிஞ்சி ஒரு வாரம் ஆச்சு என்ற நகைச்சுவை காட்சி மிகவும் புகழ் பெற்றது. முதலமைச்சரின் நகைச்சுவை நாடகங்கள் அதற்கு சிறிதும் குறைந்தது அல்ல. முதலமைச்சர் திரு மு க STALIN அவர்கள் தனது வீண் விளம்பரங்களை நிறுத்திவிட்டு கொலோன் பல்கலைக்கழகத்தில் மீண்டும் தமிழ் துறையை கொண்டு வர உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. அந்த செய்தி குறிப்புகள் இருக்கு இல்லையா, நியூஸ் கட்ஸ், அதையும் சேர்த்தே தான் போட்டிருக்காரு. ஆனா பாவமே, அப்போ இதுவும் உருட்டுதானா, இதுவும் பொய் தானா, இதுவும் போலியான செய்தி தானா, இதுவும் திராவிட மாடலின் அடுத்த கட்ட நாடகம் தானா? ஏங்க இப்படி மக்களை ஏமாத்தி அரசியல் பண்றீங்க?
கொஞ்சமாச்சும் உண்மையா இருங்களேன். உங்களுக்காக ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட கொஞ்சமாச்சும் உண்மையா இருங்களேன். ஒரே ஒரு முறையாச்சும் உண்மையாதான் கொஞ்சம் இருங்களேன், உண்மையாதான் கொஞ்சம் பேசுங்களேன். இப்ப பார்த்ததை விட இன்னொரு ரணக்கொடூரமான ஒரு உருட்டை நம்ம முதலமைச்சர் STALIN அவர்கள் உருட்டி வச்சிருக்காரு. அந்த நியூஸ் கார்டு இங்க போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. முதலமைச்சரின் ஜெர்மனி பயணத்தில் ரூபாய் 3201 கோடி முதலீட்டிற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்து. நார் பிரிமேஸ் நிறுவனம் ரூபாய் 2000 கோடி முதலீடு, நார்டெக்ஸ் குரூப் நிறுவனம் ரூபாய் 1000 கோடி முதலீடு, EPM பெப்ஸ்ட் நிறுவனம் 201 கோடி முதலீடு. புதிய முதலீடுகள் மூலம் 6250 பேருக்கு வேலை கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழக ஊடகங்கள் போட்ட செய்தி. 3201 கோடிக்கான ஒப்பந்தத்துல நாம கையெழுத்து போட்டிருக்கோம் அப்படின்ற இந்த ஒரு செய்தியை படிக்கும் பொழுது, வா மாறான ஆட்சிடா, எப்பேற்பட்ட முதல்வரா அப்படின்ற மாதிரிதான் நமக்கு தோணும். இந்த எம்ஓயுக்கள் சைன் குறித்தான விஷயங்களை நாம நேத்திக்கு பேசியிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க தயவு செய்து போய் பாருங்க. இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறது, இத்தனை கோடிக்கான ஒப்பந்தத்துல நாம கையெழுத்து போட்டிருக்கோம், இத்தனை ஆயிரம் பேருக்கான வேலை வாய்ப்புகள் அதன் மூலியமா கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அது சுத்த ஏமாத்த வேலை. தயவு செய்து நேத்திக்கு வீடியோவை போய் பாருங்க, உங்களுக்கு இன்னும் தெளிவா அந்த விஷயம்லாம் புரியும். ரைட்டு, அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். நாம இப்போ இந்த 3201 கோடி ரூபாய் முதலீட்டிற்கான மேட்டரை பத்தி பார்க்கலாம். என்ன அது, உண்மையாலே அதெல்லாம் நடந்திருக்கா, அது எங்க இருக்கக்கூடிய கம்பெனி, என்ன மாதிரியான கம்பெனி, அது பற்றி நாம கொஞ்சம் தெளிவா போய் பார்க்கலாம். நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் இங்க ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு இல்லையா, இந்த நிறுவனத்துல நாம கையெழுத்து போட்டிருக்கோம், இத்தனாயிரம் கோடி முதலீடுகள் இப்ப தமிழகத்துக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையா கர்வமாலாம் பேசி வச்சிருக்காரு இல்லையா. ஆக்சுவலா அந்த நிறுவனங்கள் எல்லாமே ஆல்ரெடி தமிழகத்துல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான். என்னப்பா சொல்ற, தமிழகத்துல இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு ஏன் இவரு ஜெர்மனிக்கு போயிருக்காரு, ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு, அங்க போய் ஏன் கையெழுத்து போட்டுக்கிறாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகளை நீங்க கேட்பீங்க. ஆக்சுவலா அதுதான் உண்மை. இங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் இங்கதான் இருக்கு, நம்ம தமிழகத்துல தான் இருக்கு. அதுக்கான ஆதாரத்தை கூட நான் உங்களுக்கு போடுறேன், இங்க சைட்ல வேணா பாத்துக்கோங்க. இதே மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் லாஸ்ட் டைம் இது மாதிரி ஃபாரின் ட்ரிப் போயிருந்தாரு இல்லையா, அப்பவும் பண்ணியிருந்தாரு. இங்க இருக்கக்கூடிய கம்பெனி கூட நீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறதுக்கு, கையெழுத்து போடுறதுக்கு ஏன் நீங்க அந்த கம்பெனியுடைய சொந்த நாட்டுக்கு போறீங்க? இங்க இருக்கிற அந்த கம்பெனியின் சிஇஓக்கு ஒரு போனை போட்டிருந்தீங்கன்னா அவங்களே எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டு வந்திருப்பாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ கையெழுத்து போடுறதுக்கு, இது மாதிரியான ப்ராஜெக்டுகளை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் தேவையோ அதுவே இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு அவங்களே கொண்டு வந்திருப்பாங்க. நீங்க இங்கேயே அது எல்லாத்தையுமே படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போட்டுட்டு அந்த ப்ராஜெக்டுகளை ஆரம்பிச்சு வச்சிருக்கலாம். அத மாதிரி எல்லாம் எதுவுமே நீங்க பண்ணாம ஏன் வேஸ்டா மக்களுடைய வரி பணத்தை வீணடிச்சு இப்படி ஊர் ஊர சுத்துறீங்க? இது பத்தி அதிமுகவை சேர்ந்த கோவை சத்தின் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. ரீல் அருந்தது கூட தெரியாமல் வீண் விளம்பரம் எதற்கு டிஆர்பி ராஜா? ஜெர்மனியில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட நிறுவனம் 1993ஆம் ஆண்டு முதல் இந்திய ரயில்வேக்கு சப்ளையர். இந்தியாவில் அந்த நிறுவனத்தின் ஆராய்ச்சி மையம் மற்றும் அலுவலகம் இருக்கும் அட்ரஸ் இங்கே பார்த்து கொள்ளவும். 30 வருடமாக இங்கே இருக்கும் நிறுவனத்திற்கு மக்கள் வரி பணத்தை வீணடித்து ஜெர்மனி போய் முதலீடு ஈர்த்த ஒரே அறிவாளி மு க STALIN மற்றும் வெத்து விளம்பரம் கூட்டம் தான் இந்த 420 திமுக தான். #420 திமுக.
அம்புட்டு தான். ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு ஹேஷ்டேக்ல மொத்த சோழி முடிச்சிட்டாரு. 420 திமுக. இப்போ இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்ல வேற போயிட்டு இருக்கு. அது எப்படிதாங்க இந்த டிஜிட்டல் யுகத்துல கூட இந்த திமுக காரங்க கொஞ்சம் கூட யோசிக்காம கொஞ்சம் கூட கூச்சமே படாம பொய்யா பேசிட்டு தெரியுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாவை உபயோகப்படுத்தி தான் 2021 தேர்தல் காலகட்டங்கள்ல ஏகப்பட்ட வெறுப்புகளை பரப்பி இந்த திமுக ஆட்சிக்கே வந்தாங்க. இப்போ இதே சோசியல் மீடியா மூலமாகத்தான் இந்த திமுகவுடைய ஆட்சியும் போக போகுது. இதே சோசியல் மீடியா மூலமாகத்தான் திமுக செய்யக்கூடிய தில்லாலங்கடிகள் எல்லாமே மக்களுக்கு அம்பலப்படுத்தப்படுது. இதே சோசியல் மீடியா மூலமாகத்தான் திமுகவின் போலி முகத்திரையானது கிழித்து தொங்க விடப்படுது. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தோத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான முக்கியமான காரணங்கள்ல இந்த சோசியல் மீடியாவும் இருக்கும். சோ கொஞ்சமாச்சு உண்மையை பேச பழகுங்கப்பா, கொஞ்சமாச்சு உண்மையை பேசுங்க. இது மாதிரி நீங்க பொய்யா பேசிக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா உங்க மானம் மரியாதை தான் போகும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.